அனைவருக்கும் வணக்கம். நாங்க உங்க அபியும் அச்சுவும். வாங்க இந்த வார திருக்குறள் சேலஞ்சுக்குள்ள போலாம். அதிகாரம் எண் 35, துறவு. குறள் எண் 341. யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன். குறள் எண் 342. வேண்டின் உண்டாக துறக்க துறந்த பின் ஈண்டு இயற்பால பல. குறள் எண் 343. அடல் வேண்டும் ஐந்தன் புலத்தை விடல் வேண்டும் வேண்டியவெல்லாம் ஒருங்கு. குறள் எண் 344. இயல்பாகும் நோற்பிற்கொன்று இன்மை உடைமை மயலாகும் மற்றும் பெயர்த்து. குறள் எண் 345. மற்றும் தொடர்பாடு எவன்கொல் பிறப்பறுக்கும் உற்றார்க்கு உடம்பும் மிகை. குறள் எண் 346. யானென தெரிந்தும் செருக்கறுப்பான் வானோருக்கு உயர்ந்த உலகம் புகும். குறள் எண் 347. பற்றி விடா இடும்பைகள் பற்றினை அப்பற்றை பற்றி விடற்கு. குறள் எண் 348. தலைப்பட்டார் தீர துறந்தார் மயங்கி வலைப்பட்டார் மற்றையவர். குறள் எண் 349. பற்றற்ற கண்ணே பிறப்பறுக்கும் மற்ற நிலையாமை காணப்படும். குறள் எண் 350. பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்றி விடற்கு. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிடுங்க.